நமக்குள்ள ஏற்கனவே ஜெயத்தை வச்சிருக்கிறாரு. இது எப்போ ஆக்டிவ் ஆகும்னா, நாம விசுவாசத்தோட கர்த்தர் சமூகத்தில் வரும் பொழுது, நம்ம இருதய விசுவாசத்தால் நிரம்பும் பொழுது இந்த ஜெய கம்பீரம் ஆக்டிவேஷன் ஆகும். இல்லாதவரை, விசுவாசம் இல்லாதவரை, சந்தேகப்பட்டுக்கிட்டே இருக்கிறவரை, நமக்குள்ள இருக்கிற அந்த ஜெய கம்பீரம், ராஜாவின் ஜெயம் நமக்குள்ள டீஆக்டிவாகவே இருக்கும். எல்லாருக்குமே கர்த்தர் அந்த வாழ்க்கையை வைத்து இருக்கிறார். விசுவாசத்தினால் அதை கிரெடிட் பண்ணணும், விசுவாசத்தினால் அதை சுதந்திரிக்கணும், விசுவாசத்தினால் அதை பெற்றுக்கொள்ளணும். சில நேரங்களில் நாம் கர்த்தரை நம்புவதுக்கு பதிலாக மனுஷர் மேல அதிக நம்பிக்கை வச்சிடுறோம். ஒரு காரியம் நல்லா கவனிங்க, நம்ம தேவையா இருக்கட்டும், நமக்கு ஒரு காரியம் நடக்கிறதா இருக்கட்டும், மனுஷனால தான் நடக்கணும், உண்மைதான். ஆனா நம்பிக்கை யார் மேலதான் இருக்கணும்? யார் மேலதான் இருக்கணும்? எனக்கு இவங்க இருக்கிறாங்க, ஒரு தேவைன்னு கொடுத்துருவாங்க, இவங்க இருக்கிறாங்க, ஒரு காரியம், இவங்க அதிகாரத்தில் இருக்கிறாங்க, பதவியில் இருக்கிறாங்க, இவங்க எல்லாம் சாதிச்சிருவாங்க. இல்லைங்க, கர்த்தர் அங்க பர்மிஷன் கொடுத்தாதான் அந்த காரியமும் நடக்கும். நம்பிக்கை யார் மேலதான் வைக்கணுமா? தாவீது கர்த்தர் மேல நம்பிக்கையோட வரான். அப்ப சவுல் என்ன பண்ணுவாரு? நீங்க 1 சாமுவேல் 17 அதிகாரம் 38ல இருந்து 40 வரை வாசித்தீங்கன்னா, சவுல் என்ன பண்ணுவான்? தன்னோட ஆயுதத்தெல்லாம் தாவீது கொடுத்து, இந்த ஆயுதத்தை போட்டுட்டு என்ன செய், யுத்தம் பண்ணு அப்படின்வார். அதாவது தன்னுடைய பலத்தை நீ சார்ந்துக்க, என் ஆயுதத்தை சார்ந்துக்க. தாவீது அதெல்லாம் போட்டுருவாரு, ஆயுதத்தெல்லாம் போட்டு நடந்து பார்ப்பாரு. தாவீதுக்கு என்ன செய்யல, நடக்க முடியல. தாவீது சொல்லுவா, இதுல எனக்கு என்ன இல்லை, அப்பியாசம். அப்படின்னு என்ன அர்த்தம்? பழக்கம் இல்லை. ஏன் அப்படின்னா, நான் ஆடு மேய்க்கும் போது சிங்க கரடிலாம் வந்துச்சு, என் பலத்தில் அது என்ன செய்யலைன்னா ஜெயிக்கல. என் கையில் ஒரு தடி தான் இருந்துச்சு, இதே அடைப்பையும் கல்லு தான் வச்சிருந்தேன். சிங்கத்தை கரடியும் கர்த்தர் என் கையில் ஒப்பு கொடுத்தார். இதுவரைக்கும் கர்த்தர் பலத்துல தான் நான் இருந்தேன், என் பலத்துல எது என்ன செய்யல, சாதிக்கல. தாவீது எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சிட்டு அடைப்பை கல்லு தடியோட கோலியாத்து முன்னாடி நின்னா கர்த்தர் ஜெயம் கொடுத்தார். அல்லேலூயா. உங்க சுய பலன், எனக்கு எல்லாம் தெரியும், நான் பார்த்துக்குவேன், என் கையில் பணம் இருக்குது, எனக்கு படிப்பு இருக்குது, எனக்கு இவங்களை தெரியும் அவங்கள தெரியும், ஏமாந்து போயிடுவீங்க. ஏசாயா 2:22 வாசித்து பாருங்க. நாசியில் சுவாசம் உள்ள மனுஷனை நம்புவதை விட்டு விடுங்கள், அவன் எண்ணப்படுவதற்கு எம்மாத்திரம். யாருமே நம்பிக்கை கூடாதான். ப்ரொமோஷனுக்கு டீம் லீடரையும் மேலே இருக்கிற மேனேஜரையும் அல்லது இன்கிரிமெண்ட்டுக்கு இவனுக்கு இருந்தா போதும், நம்பாத. உன் நம்பிக்கை கர்த்தர் மேல வை.
எனக்கு இந்த தேவை இவங்களால கிடைச்சிரும் நம்பாத. கர்த்தர் மேல் நம்பிக்கை வை. நாசியில சுவாசமில்ல மனுஷன் நம்புவதை விட்டுடு. நீ கர்த்தர் மேல் நம்பிக்கை வை. பட்சிக்கிற இடத்துல பட்சணம் வரும். யார்கிட்ட வருமா சொல்லு? யார்கிட்ட வரும்? பட்சிக்கிற இடத்துல வருங்க. பட்சிக்கிற இடத்துல வரும். நான் இதே சென்னையில் 2003-4 அந்த ஆண்டில், ஏற்கனவே 2001 இங்கே வேலை விஷயமா வந்தேன், திரும்பி போனேன். 2003 2004 அப்போ நான் ரிலையன்ஸ் இன்ஃபோகாமில் எம்என்சியில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன், வேர் ஹவுஸில். கோயம்புத்தூர்லேருந்தே நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கிறாங்க. எதுக்கு அப்படின்னா, இங்கே ஒரு ஜோனல் ஹெட் இருந்தார். அந்த ஆள் முன்னாடி ஒரு பையனும் வேலை செய்ய முடியாது. ஒரு பையனும் பயங்கர அடமெண்ட் கேரக்டர். எனக்கு வயசு 23. எவ்வளோ வயசு? 23 வயசு அப்போ. ஏன்னா அங்கேருந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறாங்க. என்ன சொல்லி அனுப்புகிறாங்கன்னா, அவனுக்கு கடிவாளம் போடுறதும் வேலை. யாருக்கு யார் கடிவாளம் போடுறது? வந்துட்டேங்க. வந்த உடனே அவன் எப்படி இருப்பான்னா, நின்றுக்கிட்டே இந்த ரூஃபை தொட்டுருவான். நின்றுக்கிட்டே. அவர் கொஞ்சம் வயசு தான். முந்தின நாள் ஒரு மெயில் வந்துருச்சு, இந்த மாதிரி புதுசாக ஒரு மேனேஜர் கோயம்புத்தூர் டிரான்ஸ்ஃபரே வராருன்னு வந்துருச்சு. அவனுக்கு ஒரு ஆர்வம், எவன்டா அது? காலையில் என்னை பார்த்த உடனே ஒரு சிரிப்பு சிரிச்சார் பாருங்க. அந்த சிரிப்புக்கு என்ன அர்த்தம்னா, நீ எத்தனை நாள் இருக்க போற அப்படின்னு சிரிச்சார். முதல் நாள் அங்கே சூப்பர்வைசர் தம்பியெல்லாம் சொன்னாங்க, சார் இந்த ஆள் விடாகுண்டான் குடாகுண்டேன், எப்படித்தான் இவற்றை நீங்கள் குப்பை கொட்ட போகிறீங்களோ அப்படின்னாரு. நீங்கள் நம்பினால் நம்பாட்டியும் சரிங்க. ஒரு 6 மாதம்தான். அந்த ஒரு சூப்பர்வைசர் தம்பி வந்து சிஎஸ்சி சர்ச்சுக்கு போகிற பிலீவர். அந்த தம்பி வந்து சொன்னான், சார் எப்படி சார் இவன்ட்டு நிற்க போகிறீங்க? நான் சொன்னேன், அவர் என் வழிக்கு வந்து வருவாப்பா. எப்படி சார்? அதாப்பா நான் பண்ணுற ஜபம் அப்படின்னு. அவன் கிறிஸ்டினாகிறனால ஓப்பனாக சொன்னேன், நான் பண்ணுற ஜபம் அந்த ஆள் என் பின்னாடி வராரா இல்லையான்னு பாரு அப்படின்னு. 6 மாதங்க நான் டிரான்ஸ்ஃபர் வாங்கி கோயம்புத்தூர் போகிறேன்னா என்னை போகக்கூடாதுன்னு எனக்காக சப்போர்ட் பண்ணுறார் மெயில் போட்டு. இவரை விடக்கூடாது, நீங்கள் டிரான்ஸ்ஃபர் பண்ண, எனக்கு இவர் வேணும். ஒரே வருஷங்க 3 அப்ரைசல் எனக்கு வந்துச்சு. எத்தனை அப்ரைஸ் இன்க்ரிமெண்ட்டு? 3 இன்க்ரிமெண்ட். எம்என்சியில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு தெரியும், வருஷத்துக்கு ஒரு அப்ரைஸில் அது கிடைக்கிறதுக்குள்ள தண்ணி குடிக்கணும். மேலே இருக்கிற ஆள்கிட்ட கெஞ்சி கூத்தாடி அவன் பார்த்து பர்சன்டேஜ் போடணும். எனக்கு 3 அப்ரைசல். எந்த மனுஷன் விரோதமாக செயல்படுகிறானோ அந்த மனிதனை கர்த்தர் எனக்காக மாற்றினார். அல்லேலூயா. ஏன் நான் சொல்கிறேன்னா, என் பலத்தை அல்ல, என் பலத்தை அல்ல, என் சாமர்த்தியம் அல்ல, ஜபம், விசுவாசம் உள்ள ஜபம் எந்த சூழ்நிலையும் மாற்றிவிடும். அல்லேலூயா. தாவீது விசுவாசத்தோட போய் நின்னான், விசுவாசத்தோட போய் நின்னான். தன் பலத்தை நம்பல, தன் சாமர்த்தியத்தை நம்பல.
தேவனை சார்ந்து கொண்டான். கர்த்தர் தாவீதுக்கு ஜெயத்தை கொடுத்தார். அல்லேலூயா. சத்தமா சொல்லுவோமா? உங்க இருதயம் விசுவாசத்தால் நிரம்பி இருக்குமானால் உங்க வாழ்க்கை ஜெயமா இருக்குங்க. சந்தேகப்படாதீங்க, சோர்ந்து போகாது. கர்த்தர் வார்த்தையை நம்புங்க. நெருக்கம் போராட்டம் வரும் பொழுதெல்லாம் தனிமையில போய் முழங்கால் ஊன்றுங்க. தனிமையில முழங்கால் ஊன்றி வேதத்தை வாசித்து வாசித்து விசுவாசத்தோடு ஜெபம் பண்ணி எனக்கு நீங்க அற்புதம் செய்வீங்க ஆண்டவரே. உங்க விசுவாசம் உங்க வாழ்க்கையில ஜெயத்தை கொண்டு வரும். அல்லேலூயா. விசுவாச வார்த்தை பேசு, எவ்வளவேன்னு சந்தேகப்படாமல். விசுவாச வார்த்தை பேசுறதுன்னா இதை இன்னொரு காரியம் புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு நிறைய இடங்கள்ல மோட்டிவேஷன் ஸ்பீச், என்னது மோட்டிவேஷன் ஸ்பீச், பாசிட்டிவ் வைப்ரேஷன். உலகம் என்ன சொல்லுது? நீ உன் வார்த்தை பாசிட்டிவாகவே இருந்துச்சுன்னா உனக்கு என்ன நடக்கும்? பாசிட்டிவ். வேதம் அப்படி சொல்லவில்லை. உலகம் தன்னம்பிக்கை ஊட்டுகிறது. நீ உன்னை நம்பு, நடக்கும் நம்பு, பாசிட்டிவா பேசு. விசுவாச வார்த்தை என்பது பாசிட்டிவ் வைப்ரேஷன் கிடையாது, தன்னம்பிக்கை கிடையாது. கர்த்தருடைய வார்த்தையை நாம் அறிக்கை பண்ணுவதுதான் விசுவாச வார்த்தை. பொத்தாம் பொதுவா இது நடந்துரும் அது நடந்துரும், ஒரு மாய்மாலமாக எனக்கு நடக்கும்னு பாசிட்டிவா பேச நடந்துரும், அப்படி இல்லைங்க. விசுவாசத்தோட இந்த கர்த்தரின் வார்த்தையை அறிக்கை பண்ணணும். அப்படின்னா கர்த்தர் வார்த்தை உள்ள இருக்கணும், வேத வசனம் உள்ள இருக்கணும். வசனத்தை நீங்க அறிக்கை பண்ணி அறிக்கை பண்ணி அறிக்கை பண்ணி விசுவாசத்தோட ஜெபத்துல சுதந்திரித்து பாருங்க, உங்க எல்லா நெருக்கங்களையும் கர்த்தர் மகிமையாய் மாற்றுவார். அல்லேலூயா. எத்தனை பேர் விசுவாசிக்கிறோம்? முதல்ல விசுவாசமுள்ள இருதயம் நம்முடைய எல்லா நெருக்கங்களையும் மாற்றி ஜெயமுள்ள வாழ்க்கை கொடுக்கும். அல்லேலூயா. இரண்டாவது, எப்பொழுது விசுவாச வாழ்க்கை சுதந்திரிப்போம்? ஏசாயா 54:17 வாசிங்க. 17.
உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும்
உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும்.
எந்த ஆயுதமும் வாய்க்காதே போம்.
நல்லா கவனிங்க. உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் அப்படின்னா என்ன அர்த்தம்? நமக்கு விரோதமாய் ஆயுதங்கள் உருவாகும். அல்லேலூயா, அல்லேலூயா. நம்ம குடும்பத்தில் சமாதானமாக இருந்துட்டா, கர்த்தர் கொடுக்குற ஆசீர்வாதத்தை நம்ம திருப்தியாக அனுபவிச்சு கர்த்தர் நன்றியோடு துதிக்கும் போது ஒரு ஆளுக்கு பிடிக்காது. யாருக்கு? பக்கத்து வீட்டுக்காரனுக்கா? யாருக்கு? பிசாசுக்கு பிடிக்காது. வயிறு எரியும், அல்சர் ஆயிடும் அவனுக்கு. அவன் நோக்கமே என்ன தெரியுங்களா? நமக்கு விரோதமாக எதையாயிலும் உருவாக்கணும். நம்ம குடும்ப சமாதானத்தை உடைக்க, நம்ம ஆசீர்வாதத்தை தடை பண்ண, நம்ம வளர்ச்சிக்கு முட்டுக்கட்டை போட. சில நேரத்தில் ஆவிக்குரிய காரியங்களில் நான் இன்னும் வளரணும்னு தீர்மானம் பண்ணுவோம். உடனே அவன் திட்டம் போடுறான், எப்படியா நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கையில் வளரும், நம்ம பிஸ்னஸ் வளரணும், நம்ம குடும்பத்தில் முன்னேறணும், நம்ம பிள்ளைகளுடைய எதிர்காலம் இப்படி இருக்கணும். இதெல்லாம் திட்டம் போடும்போது நம்ம ஆசீர்வாதம், நம்ம வளர்ச்சிக்கு அநேக தடைகளை சத்துரு ஆயுதங்களாய் உருவாக்குகிறான்.
வேதம் சொல்லுகிறது, அவன் உருவாக்குகிற எந்த ஆயுதமும் வாய்க்காது. அல்லேலூயா. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? சத்தமா சொல்லுவோமா? சத்துரு போராடுவாங்க, ஆனா ஆண்டவர் சொல்றாரு, அவனால போராடதான் முடியும், உன்னை மேற்கொள்ள முடியாது, உன்னை மேற்கொள்ள முடியாது. உங்க ஆசீர்வாதத்தை தடுக்கிறதுக்கு அவன் முட்டுக்கட்டை போட முடியும், ஆனா உங்க ஆசீர்வாதத்தை அழிக்க முடியாது. உங்க குடும்பத்தை உடைக்கிறதுக்கு அவன் போராடலாம், ஆனா உன் குடும்பத்தை நிர்மூலமாக்க முடியாது. ஆண்டவர் சொல்றாரு, அவன் ஆயுதம் ஒன்று என்ன செய்யாது? வாய்க்காது. வாய்க்காதுன்னா அது உன்னை ஜெயிக்காது. இஸ்ரேலுக்கும் காசாவுக்கும் யுத்தம் நடக்குது. முதல் நாள் காசால ஹமாஸ் தீவிரவாதிகள் முதல் நாள் ஏவுகணை மட்டும் 5000. எத்தனையா? 5000 இஸ்ரேலை தாக்கி இருந்தால் இஸ்ரேல் நாடு அப்போ என்ன இருக்கும்? பெரும்பகுதி அழிஞ்சிருக்கும். ஆனால் அநேக ஏவுகணைகள் என்ன செய்யல? தாக்கவில்லை, அழிக்கப்பட்டது. அதாவது அந்த ஆயுதங்கள் என்ன செய்யல? வாய்க்கலை. பிசாசு மாதிரி நம்ம விரோதமாக செய்த அத்தனை ஆயுதமும் வாய்த்திருந்துன்னு வைங்களேன், நம்ம ஒருத்தரும் என்ன செய்திருக்க மாட்டோம். நம்ம குடும்பத்தை அழிக்கிறதுக்கு இன்னைக்கு நேற்று இல்லை, பிசாசு ஒவ்வொரு நாளும் தீவிரமாக செயல்படுறான். நாம் நினைக்கிறோம், எனக்கு விரோதம் ஒரு பிரச்சனை இல்லை, நான் ரொம்ப பாதுகாப்பாக இருக்கிறேன், ஆசீர்வாதமாக இல்லைங்க. ஒவ்வொரு நாளும் நம்ம தூங்குனாலும் அவன் தூங்குறது கிடையாது. நம்ம விரோதமாக அநேக திட்டங்களை நமக்கு, நம்ம வேலைக்கு, நம்ம பொருளாதாரத்துக்கு, நம்ம ஊழியத்துக்கு, நம்ம பிள்ளைகளுக்கு விரோதமாய் அநேக ஆயுதங்களை அவன் ஏற்படுத்தி கொண்டு தான் இருக்கிறான். ஆனால் தேவன் நம்மை பாதுகாக்கிறார். அந்த ஆயுதங்கள் வாய்க்கல. அதனாலதான் இன்ன வரைக்கும் ஜீவனோடு சுகத்தோடு இருக்கிறோம். அல்லேலூயா.